ஏரியில் லைவாக மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம கூட இன்றைக்கி நம்ம ரித்திகா இருக்காங்க. ஐயோ, இப்போ பாருங்கள், நம்ம மீன் பிடிக்க பரசலில் போயிட்டுருக்கோம். நம்ம பெரிய ஏரியில் ஏரியை பார்க்கறதுக்கு பாருங்கள். இப்போங்க நம்ம பரசலில் போக போகிறோம், மீன் பிடிக்க போகிறோம். பாருங்கள். இந்த பாப்பா
வாங்க போலாமா? எடுக்கலாம். இப்போ உள்ள போக போகிறோம் பாருங்க. பெரிய ஏரி பார்த்துக்கிட்டே வாங்க.
கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் தண்ணி வந்துருக்குது ஏரியில்.
ம் வேறு மழைக்காட்டில் வேற கலுங்கு வேற வளைஞ்சிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மீன் பிடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஏரின்னு மட்டும் கொஞ்சம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தா எத்தோ பெரிய ஏரின்னு. எப்படி எங்கள் அப்பா பாட்டு பாட வந்தாரா மீன் பிடிக்க வந்தாரான்னு தான் தெரியல. கொஞ்சம் இங்கேருந்து பார்க்க அப்படியே மலை தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டுக்கணும். இது பாருமா, மீன் வலையில பாரு, மீன் பிடிப்பாரு, மீன் பிடிப்பாரு.
தா தா தா
ஆ இந்த சேர் எடுத்து எங்கள் பக்கத்தில் போட்டு பாரு,
எங்க
இங்கே போட்டு பாரு. ம், அங்கே வலை விட்ருக்கோம், அதில் மீன் எடுக்கிறோம்ல, வலை சொல்லு.
அங்கே வலை விட்டுருக்கோம். அங்கே பாருங்க, மீன் எடுக்க போகிறேன் இப்போ,
ம்,
பார்த்துக்கிட்டே வாங்க. எத்தோ பெரிய ஏரி.
அந்த வ அந்த வலை அவ்வளோ லென்த்தில் இருக்குது.
இந்த வலைய பாருங்க, எவ்வளோ தூரம்னு, எவ்வளோ தூரம். இப்போதான் மீன் எடுக்க போகிறோம் வலையிலிருந்து. பிடிச்சிடலாம்.
செல்ல உள்ள போட்டுறாத, அப்புறம் உள்ள விழுந்துடும். அப்புறம் காய் பாஞ்சாயிரம் ரூபா காலி.
பாருங்க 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 பாருங்க,
நீ எடுக்காத, நீ வீடியோவை மட்டும் தயார் பண்ணிட்டு போ. எப்படித்தான் இந்த பர்சல் ஓட்டுறாங்கன்னு தெரியல, கை வலிக்குது.
எப்படிப்பட்டு நான் ஓட்டவா?
ஆ, நீ ஓட்டினீன்னு வச்சுக்க.
அப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்தேன்னா போப்பா டக்குன்னு டக்குன்னு பாப்பா, டக்குன்னு பாப்பா.
ஆ என்னப்பா வேலை? கப்பல் நடுவில் இறங்கி நின்று போச்சுன்னா அதை இறங்கி நீங்கள் தள்ளணுமுனே. கப்பலை நான் இறங்கி தள்ளனா என் சம்பளத்தை யார் தம்பி வாங்குறது? அதுக்கு தானே நான் இருக்கேன்.
என்ன கொழுப்பு.
தண்ணியில் வேலைன்னு ஒரு பண்ணி சொன்னிச்சு, அதை கேட்டு
நாங்கள் ஒரு
நான் என் வேலையை விட்டுட்டு வந்துட்டோம். நாம் இப்போ மீன்பிடி எடுக்கிற இடத்துக்கு வந்து விட்டோம். வலையோட ஸ்கெட்சுக்கு இப்போ மீனை எடுக்க போகிறோம்.
இங்கே பாருங்க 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 பாருங்க, குச்சம் பக்கத்தால் வந்துருச்சு. இப்போ கல் எடுத்து கீழே போடுறேன்.
கல் போட வேணாங்க மண்ணு, கல்லெல்லாம் போட வேண்டாம்.
ஏ அது போயிடும். அதான் இங்கே பாரு மீன். ஆ
தெரியுது, வலையில் தூக்கி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மீன் நல்லா இருக்கு.
எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்
வா மூணு மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு இந்த இடத்துல குண்டாவுக்கு இடம் விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரா இருக்கிற ஃப்ரெண்ட். எங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஆடி இருக்குங்க.
சொல்லு இதை பற்றிலாம்.
இப்போ மீன் விடுறதுக்கு தண்ணி எடுத்து குண்டால வச்சுட்டோம். இப்போ எங்கள் அப்பா மீன் எடுக்கிறதுக்கு ஆரம்பம் பாரம்பம்ங்கிற மாதிரி சீரியலில் வர மாதிரி எடுக்க போகிறாரு. பாருங்க மீன் வந்திருக்கு இந்நேரம். யா இந்தாண்ட போகிறமே ஐயா, இந்தாண்ட போகிறமே தொய்யா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அப்பா கையில இருக்குது மீன். ஐயோ இங்க பாருங்க, விட்ட உடனே எவ்வளோ ஜாலியாக இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம். இந்த மாதிரி தான் எப்பயுமே மீன் எடுக்கணும்.
ஆனால் அந்த மீனில் பாரு கண்ணு இல்லை.
கண்ணே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேற பச்சை கலர் ஜிலேபி இருக்கும்.
ம் ம்
அது வந்துச்சுன்னா வந்து வந்து இந்த கண்ணை தின்னுட்டு போயிடும்.
பச்சை கலர் ஜிலேபி
இந்தா இந்த ஜிலேபி தான்.
இதுதானா?
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பச்சை கலர் ஜிலேபி தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த மீனோட கண்ணு எடுத்து தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே மீன்னா பயம்தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏரியை மட்டும் எத்த சோடுன்னு மட்டும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அசந்து போய் மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க. இங் இதுலேருந்து இப்படி போனால் மலைக்காட்டுக்கே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஏரி காட்டுக்கே போயிடலாம். இது ஏரி காட்டு தான், அது ஏரி காட்டு தான்.
அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. எவ்வளோ தாம்பரை செடி மாதிரியே இருக்குது, ஆனால் அது தாம்பரம் இல்லை. அது பேர் என்னப்பா அந்த பூ பேர்?
ஆகாய தாமரை, வெங்காய தாமரை.
ஆகாய தாமரை, வெங்காயம் தாமரையா? இங்கே பாருங்க, நாலு மீன் கரெக்டாக பிடிச்சிட்டோம். நாலு மீன் ஃபஸ்ட்டு வரும்னு சொல்லியிருந்தேன், பிடிச்சிட்டோம். அங்கே பாருங்க எத்தனை தென்னை மரம்னு.
எங்கே தென்னை மரம்
ஐயோ என்னது
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனைமரத்தை தென்னை மரம்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஓடிட்டு இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்?
எவ்வளோ இருக்கு,
காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
எவ்வளோ மீன்.
இருபத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ் படிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
ரெண்டு பேரும் லைக் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் முன்னே எங்கள் பெரியப்பா இருக்காரா இல்லையான்னு தெரிலங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் தூங்கிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலைக்காரன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா இது என்னப்பா நம்ம கூடயே வருது?
எது எது வலையா?
இதுதான் இதுதான். ம்
வலையை கட்டி தான் வச்சிருக்கிறாங்க.
ஓஹோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரியப்பா கூட தூங்கியிருப்பாரு. மலங்காடு அப்படியே தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இழுக்குதே இழுக்குதே இழுக்குது இழுக்குது இழுக்குதுன்னு.
அப்படியே அந்தாண்ட போயிடுவா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீ
இன்னைக்கு சண்டே. ஜா
ஏப்பா இப்படி விட்ற? முன்ன உள்ள விட்டு முன்ன எடுப்பா. தவக்கிள்ளி மாதிரி தங்க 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 தங்கன்னுட்டே இருக்கு.
வலை வேற போயிட்டே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வலை எங்களோட விட்டு போகுது. நாங்கள் பரசல்ல இப்படி வந்து வந்து எடுக்கிறதா இருக்குது.
அதுக்கு தாம்மா நான் கல்லுக்கு போட்டுக்குவான்னே.
Please help me friends.
பா கல் போட்டுக்குவா,
ம்
அதுதான் நானும் சொன்னேன்.
போட
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் இப்போ ஆடலாம் பாடலாமா தான் இருக்கும்.
ஆடலும் பாடலும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், கொஞ்சம் ஆடுமில்ல, கல்லை எடுத்து போகிறதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும்ல. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நின்று நின்று உங்களுக்கோசரம் வீடியோ எடுத்து போடுறேன். ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் இப்போ எடுத்தால் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்.
எடுத்தாவா எடுத்தாவா போட்டாவா
இல்லை போட்டால் கொஞ்சம் பரவாயில்ல. அங்கே பாருங்க, நம்மள மாதிரியே ஒருத்திங்க, அங்கே பாருங்க நம்மள மாதிரியே ஒருத்திங்க பர்சல் போயிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? வளருது ஃப்ரெண்ட்ஸ் இது.
தெரியுதா கொஞ்சம்? இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மள மாதிரியே ஒருத்திங்க பர்சலில் போயிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்க போனால் போயிட்டு போச்சுறாங்க, நம்ம முன்ன நம்ம வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மீன் அஞ்சாறு மீன் எடுத்துட்டோம்.
இன்னைக்கு எத்தனை கிலோ மீன் வரும்னு எதிர்பார்க்குற ரத்திகா?
உங்கள் வீட்டில் ம்
எத்தனை கிலோ மீன் வரும்னு நினைக்கிறேன்?
ஒரு ரெண்டு கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு கிலோவா?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் வலை போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் கல் போட்டுமே இழுக்குது.
இன்னும் ஒரு அஞ்சு கல் சேர்த்தி போட்டுக்கணுமே. கட்டு கல்லே இல்லையே. கல்
கல் அதிகமாக போட்டாலும் கல்லை இழுத்துட்டு போக முடியாது இல்லை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீனுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தாமரை செடியா. அதில் இருக்க பூவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் எங்கள் தம்பி ஸ்ரீ பையன் கேட்பான் அப்பப்போ அப்பப்போ இல்லை, வரும்போதெல்லாம் காட்டுக்கு வரும்போதெல்லாம் கேட்டுகிட்டே இருப்பான், பிடிச்சி பிடிச்சி தரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களை விட்டு வலையெல்லாம் போகுது.
எங்க கல் போட்டோம்
இந்த இங்கே
இன்னும் சேர்த்து இழுத்துட்டு போகுதா?
இப்போ வளையலுக்கு மாட்டிக்கிச்சா? ஆமாப்பா, வளையல மாட்டிக்கிச்சு.
கல்லா
ஆ அதா இப்படி வருது பாரு. என்னண்டவா கல். அப்பாடா, ஒரு வழியா ஒரு கல்லை எடுத்தாச்சு. இவ்வளோ நேரமா அதனால தான் இதாக இருக்குது. எங்க அப்பாவால முடியல.
இழுத்துட்டு போகுது பொழுதுக்கு. மீன் எடுக்க விட மாட்டேங்குது.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் முடியல. வேற எவ்வளோ சுற்றிக்கிட்டே இருக்கிறேன் நான், உங்களை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன், பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். அதை பார்த்துக்கே சுற்றிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி தண்ணி சட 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 சடன்னு அடிச்சுக்கிட்டு போகுது.
கமெண்ட்டு தான் படிக்க முடியல. டிவிக்கே
டிவிக்கு அப்துல் கலாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆனால் என்னால் இங்கே படிக்க முடியல. சரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கிற லைக் போடுங்க.
அதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னென்னலாம் பண்ண சொல்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் கொஞ்சம் லைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்றீங்களா? அஞ்சு வருஷத்துக்கா இல்லை நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பீங்க. இதனப்பா எத்தனை டிகேபியா?
டிவிக்கே
ஆஹா, டிகேபின்னு போட்டிருக்குது. அடுத்து ஜிஏ எம்ஐஎன்ஜியா,
ஆகாது.
அப்புறம் டிஏஎம்ஐஎல் தமிழ்னு போட்டிருக்குது. கிங்க போட்டு இந்த மைனஸ் மாதிரி போட்டு ஒன் போட்டிருக்குது.
ஸோ அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? மூணு பேர் தான் கம்மானே பண்ணிருக்கிறீங்க.
லைக்கு
ம் கம்மான் போட்டிருக்கிறாங்கப்பா. எங்கே இருபத்தி ரெண்டு பேர் இருந்தீங்க, இப்போ என்ன பத்தொம்போது பேர் தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருன்னு கொஞ்சம் அப்படியே கமெண்ட் பண்ணுறீங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் தெரியும். ஏய் இருபத்தி ஆறு பேர் வந்துட்டீங்களா? பரவாயில்ல, மனசு உடஞ்சி போயிட்டு அதுங்காட்டியும் மனசை காப்பாற்றிட்டீங்களே மனசை.
அப்படியே நீ ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி.
ம்
ம் யாருன்னு தெரியும்.
நானே மனசு உடஞ்சு போயிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேலை நீங்கள் வந்துட்டீங்க, இல்லை மனசு உடஞ்சி போய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் மீன். நான் ஒரு ரெண்டு கிலோ வரும்னு தான் நினச்சேன்.
இதான் லாஸ்ட்.
அத்தனை கிலோ வருது போல். இன்னும் ஒரு அஞ்சாறு கிலோ வந்துடும் போலையே. என்னாலே நம்ப முடியல. நானும் சொல்லியிருந்தாலும் அங்கே ஒருத்தர் பர்சல் ஓட்டிகிட்டு இருக்கிறாருன்னு, அவரும் கொஞ்சம் கொஞ்சம் மீன் எடுத்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரில. தெரிஞ்சிங்களா இருந்தால் கூட பேசலாம், யாருன்னு தெரியாமல் எப்படி பேசுது. எங்கள் அப்பா அங்கே இங்கேன்னு திரும்பிகிட்டே இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். மீனில் வலையில் மீன் இருக்குதா, வலையில் மீன் இருக்குதான்னு. தா ஒரு பச்சை கலர் மீன் மாட்டிக்கிச்சு.
இதுதான் கறி கறி ஜிலேபி அப்படின்னு சொல்லி கறி மீன் சொல்லுவாங்க, பச்சை கலர் ஜிலேபி.
கறி ஜிலேபியா? ரெண்டு பச்சை கலர் ஜிலேபி, ஒரு கருப்பு கலர் ஜிலேபியா?
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒத்துக்கோட பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு.
நீ எங்கேருந்து கமெண்ட் பேச ப்ரோக்ராம் பண்ணுறேன்னு சொல்லு பாப்பா.
ம்
எங்கே எந்த இடம் இது, என்ன ஊர்?
இது பஸ் ஸ்டாண்டில் சக்தி நகரில் இருக்க.
ஆமாங்க, பஸ் ஸ்டாண்டில் சக்தி நகர் எந்த ஊர்லங்க இருக்குது?
ஆமாங்க இருக்குதுங்க, இதுதாங்க சக்தி நகர்.
என்ன ஊர் முத? எடப்பாடியா அப்படி சொல்லணும்ல, நான் சொல்லணும்ல.
எடப்பாடி தான். எடப்பாடியில் சக்தி நகரில் இருக்கிற ஒரு குளந்தாங்க,
குளங்காங்க இது, ஏரிங்க.
ஒரு ஏரி தாங்க. எனக்கு சொல்ல வரல. அங்கே தான் நம்ம வீடு எங்கேயும் இருக்க மாதிரி எனக்கும் தெரியுது. மலங்காடு தான் இது. சரி, அதை அப்புறமே பார்த்துக்கலாம். இது முன்ன பார்க்கலாம். மீன் பாருங்க, முன்ன கூட ஒரு நாலு மீன் தான் வந்துச்சு, இப்போ அஞ்சாறு மீன் வந்துருச்சு. நம்பவே முடியல, எண்ணவுமே முடியல. முன்னெல்லாம் இங்கெல்லாம் கம்மியாக தான் வாடி போய் தண்ணி கிடந்துச்சு. அப்போல்லாம் தண்ணியே இருக்காது ஃப்ரெஷ் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரெஸ்ஸு இங்கே ப்ரெஸ்ஸு
ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக தண்ணி ஏறுது.
மேட்டூர்லேருந்து வந்த தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா
கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கிட்ட
இப்போ எடப்பாடியார் நூறு ஏரி திட்டம் ஓப்பன் பண்ணாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் நூறு ஏரியில் கடைசி ஏரி இந்த ஏரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி முப்பது ஏக்கர் இருக்குதுங்க இந்த ஏரியோட அளவு. ஆனால் அங்கே ஏரிக்கு தண்ணி வந்து எத்தனை நாள் ஆச்சு மேட்டூருக்கு உபரி நீர் திறந்து விட்டு. ஆனால் எங்கள் ஏரிக்கு இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கு தண்ணி. ஏரியில்
வந்த உடனே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. எடப்பாடியாருக்கு இந்த நேரத்தில் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
எடப்பாடியார் நன்றி. நான் பார்த்து பார்த்து சொல்கிறேன். அங்கே பாருங்க, ஒரு பறவை பறக்குது.
இங்கே மீனை பார்த்துக்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே ஒரு மீன் ஒரு உள்ளே போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டுருவோமா?
பாருங்க, அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா உள்ள விழுந்து.
உள்ள வந்துட்டியா? பாட்டிக்கிட்டியா? பாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
இது முள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பெரிய பிரச்சனை.
இந்த முள்ளை எடுத்து விட்றதுக்காட்டியும் அவர் எவ்வளோ பக்கத்து.
பாருங்க, தண்ணி வருது இப்படி, தண்ணி வருது இப்படி. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம
அதிலேருந்து அப்படியே பேசு.
எடப்பாடியில் இருக்க
பெரிய ஏரியில்
பெரிய ஏரியில தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். கொஞ்சம் இல்லை அப்படின்னா தான் கொஞ்சம் அதிகமாக எடுக்க முடியும்.
உட்காந்திக்குவே நீ, ஏன் நின்று கிடக்குற?
அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மழை கொஞ்சம் எனக்கு தூரமாக இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக இருக்க மாதிரி இருக்குது.